உங்கள் ஜாதகத்தில் பாருங்க, sani sukran சேர்ந்துருக்கு, ஆனால் நான் பொருளாதாரத்தை கஷ்டப்பட்டுருக்கேன்னா நான் சொல்கிற விஷயத்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த இரட்டை அர்த்த வசனங்கள்லாம் போடுறாங்க இல்லைங்களா சினிமாவில், அவங்க ஜாதகத்திலே வாங்கி பார்த்தாலும் அந்த அந்த மாதிரி கவிதை எழுதுகிற பாட்டு எழுதுகிற கவிஞர்களுக்கே இந்த மாதிரி சிக்கல் இருக்குது.
ஆமா ஆமா
பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறாங்க, கண்டக்டர் வந்து எப்படி இருந்தாலும் அவர் வந்து ரெட்டையாக தான் அப்படி மடிச்சு கொடுப்பார் இல்லைங்களா, அதை வாங்கி அப்படியே மடிச்சு சுருட்டி உள்ள வைப்பாங்க.
ஆமா.
அவங்க எல்லாமே sukran கேது. அதை வாங்கி பொறுப்பாக நான் பஸ்ஸுக்கு நிற்க கூட இடம் இல்லாமல் கம்பி பிடிச்சிட்டு இருந்தா கூட அது ஒரு கையில் அப்படி கம்பியை அணைச்சிக்கிட்டு கரெக்டாக மடிச்சு உள்ள வைக்கிறீங்க பூரா sukran Rahu.
sukran செவ்வாய் சேர்ந்திருக்கு, அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க?
இது வந்து நீருக்கு, அதாவது இந்த sukran ஓட சேர்ந்த செவ்வாய் அப்படிங்கிறது அது ஒரு ஹீட்டான கிரகம் செவ்வாய் இல்லைங்களா. அப்போ அதிகப்படியான உஷ்ணம் தொடர்பான சிக்கல் இவங்களுக்கு இருக்குது.
ஓகே.
இந்த தலையில் நீர் கோர்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்கு வலி இருக்கிறது, இதெல்லாமே செவ்வாய். எலும்பு மஜ்ஜைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த எலும்பு மஜ்ஜைகள்லாம் செவ்வாய் தான்.
ம்
அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடக்குவாதம் மாதிரி சொல்லக்கூடிய எலும்பு மஜ்ஜைகளில் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் வந்து இந்த செவ்வாய் sukran வந்து டேமேஜ் பண்ணும். அப்போ இவங்க எல்லாமே வந்து அதுக்கேற்ற மாதிரி உணவுகளில் வந்து பாரம்பரிய அரிசி வகைகள், கருப்பு கவுனி, தூய மல்லி, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகள் இவங்க எடுத்துக்கிறது ஆரம்பத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம் ம்
இல்லைன்னா இவங்களுக்கு இயற்கையாகவே உஷ்ணம் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ இந்த மூலாதார சக்கரத்தில் சொல்லக்கூடிய அந்த உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது இவங்களுக்கு குழந்தை பிறப்பு டிலே ஆகுது இல்லைங்களா. அப்போ இவங்கெல்லாம் இறுக்கமான ஆடைகள் அணியிறதை குறைக்கணும் இல்லைங்களா. இப்போ ஆண் சரி பெண்ணும் சரி நிறைய வந்து இறுக்கமான ஆடைகள் அணிகிறாங்க இல்லைங்களா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், காற்றோட்டமாக.
டைட்டா போட்டுக்காம கொஞ்சம் லூஸா நல்லா ஃபிளெக்சிபிளா போட்டுக்கணும்.
ஏன்னா நம்ம பூமியே வந்து நம்ம இருக்கிற மண்ணே வந்து வெப்பமான பகுதி இல்லைங்களா. நம்ம ஊருக்கு வந்து ஜீன்ஸோ அந்த மாதிரி டைட்டாவோ போடுறதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு காற்றோட்டம் சர்க்குலேஷன் ஆகிற மாதிரி இவங்க வந்து ட்ரெஸ் போட்டுக்கிட்டா அந்த மாதிரி கொஞ்சம் சிக்கல்லேருந்து பார்த்து தப்பிச்சுக்கலாம்.
ஓகே. அடுத்ததாக வந்து சனியும் sukran உம் சேர்ந்திருக்கு. பொதுவா இதை வந்து ஒரு லக்கியான ஒரு விஷயம் அப்படிம்பாங்க. ஸோ அதை பத்தி நேயர்களுக்கு சொல்லு.
sani sukran தாங்க இருக்கையிலே என்னை கேட்டால் பெஸ்ட்டு ஒரு காம்பினேஷன். ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெரிய அளவில் டெவலப் பண்ணி போகிறது இதுதான். ஆரம்பத்தில் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இவங்க பொருளாதாரத்தில் ஸ்ட்ரகுள் ஆனாலும் அடுத்து இவங்களுக்கும் ஒரு மனைவி வர்றாங்க இல்லைங்களா, இவங்க மனைவி வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு இவங்க வந்து லைஃப்பில் வேறு மாதிரி டெவலப் ஆகிடுறாங்க. ஏன்னா அவருக்கு என்ன எது sukranனா அந்த மனைவி தான். ஏன்னா பொருளாதாரம்ங்கிறாங்க, தாரம்னா மனைவி, பொருளுங்கிறது பணம் இல்லைங்களா.
ம் ஆமா
அப்போ எனக்கு பொருளும் நல்லா இருக்கணும், வந்திருக்க தாரமும் நல்லா இருந்தால் மட்டும்தான் என்னுடைய பொருளாதாரம் டெவலப் ஆகும்.
ஆமா.
இந்த மாதிரி ஆட்கள்லாம் யார் அப்படின்னா sani sukran ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு அப்படின்னா அவர் தான் மனைவியால் ஆதாயம் பெறக்கூடிய ஜாதகம் நீங்கள் எழுதி கொடுத்துடலாம்.
சில பேர் வெளிநாடெல்லாம் போறாங்களே, அவங்களுக்கும் இந்த அமைப்புகள் இருக்க வாய்ப்பு.
இந்த அமைப்பு இருக்குங்க, இந்த அமைப்பு இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள் இது இருந்தாலும் வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இது இல்லை. ஆனால் வெளிநாடு பணம் வருவதற்கான அமைப்பு தான் இருக்குது.
வெளிநாட்டுலேருந்து பணம் அனுப்புவாங்க.
பணம் அனுப்புறது, வெளிநாடு பணம் வர்றது, இதெல்லாம் இதோட சேர்த்து ராகு இருக்குது. பட் நம்ம இதை மட்டும் பேசுறதா உங்களுக்கு மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும்.
ஓகே
யாருக்கெல்லாம் sani sukran, சில பேர் பார்த்துட்டு இருக்கோம் என்ன சொல்லுவாங்க, எனக்கு sani sukran இருக்குது, ஆனால் இப்போ வரைக்கும் நான் பணத்தை கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க வீட்டில் இவங்க இவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே,
அப்படி வீட்டுக்கு வந்த மருமகளை யாரெல்லாம் நல்லா வச்சுக்கிறாங்களோ, sani sukran combination இருந்து வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளை யாரெல்லாம் நல்லபடியாக வச்சுக்கிறாங்களோ அந்த வீட்டில் பண வரவு சூப்பராக இருக்கும். ஏன்னா தாரம் நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பொருள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லைங்களா? இந்த ரெண்டும் சேரும்போது தான் பொருளாதாரம் நல்லாயிருக்கும்.
நிச்சயமாக.
என்கிட்ட வெறும் காசு மட்டும் இருக்குங்க, ஆனால் என் ஒய்ஃபை நான் மதிக்கவே இல்லை அப்படின்னு அந்த காசை வச்சு நான் என்ன பண்ணுறது இல்லைங்களா?
ஆமா,
காசே இல்லாதவங்க கூட வீட்டுக்கு போகும்போது மனைவிக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு ரெண்டு இந்த மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுங்கிற பாட்டு மாதிரி ஒரு பத்து ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கிட்டு போனாலும் சந்தோஷப்படுறாங்க இல்லைங்களா? அப்போ ஏன்னா இங்கே பொருளாதாரம் மட் பொருள் மட்டுமே நிம்மதி இல்லை, அந்த தாரத்தை நல்லபடியாக யார் வச்சுக்கிறானோ அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் சேரும். இப்போ கூட இப்போ நிறைய யூடியூப்பில் உருட்டிட்டு இருக்காங்க, இந்த பெருமாள் வந்து கால் வந்து சனி, மகாலட்சுமி வந்து பெருமாளுடைய பாதத்தை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் கை வந்து sukran இருக்கு.
காலை பிடிக்கிறாங்க,
இந்த sukran வந்து கை உள்ளங்கை வந்து சுக்கிரனாகவும் பாதத்தை வந்து காலை வந்து சனியோடைய ஆதிக்கம் இருக்கிறனாலையும் இந்த sani sukran சேரும் பொழுது தான் மகாலட்சுமி கிட்ட அவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்லி ஒரு உருட்டு ஊட்டிட்டு இருக்காங்க.
சனி இருக்கிறதாவும்.
அது எப்படியோ மொத்தத்துக்கு கணவன் மனைவியும் பரஸ்பரமாக அந்யோன்யமாக இருந்துட்டாங்கன்னாலே அந்த வீட்டில் பொருளாதாரம் நிச்சயமாக இருக்குங்க.
நிச்சயமாக
ஒரு குடும்பத்தில் யாரெல்லாம் தன்னுடைய பொருளாதார நிலையை தன்னுடைய மனைவிக்கு ஒளிவு மறைவு இல்லாமல் வச்சுக்கிறானோ, எனக்கு எவ்வளவு பணம் வருது, எனக்கு இவ்வளோலாம் இவ்வளவு இத்தனை பேர் எனக்கு பணம் கொடுக்கணும், அதே மாதிரி நான் இத்தனை பேர்த்த கடன் வாங்கியிருக்கேன், இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், ஒரு வெளிப்படையாக ஒரு இவங்களுக்குள்ள எந்த ஒரு மூடி மறைவு இல்லாமல் வெளிப்படையாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதே மாதிரி மனைவி கிட்டையும் அந்த மைண்ட் செட் இருக்கணும்.
ம்
ஏன்னா இப்போ நிறைய பெண்கள் வந்து வீட்டில் இருந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும் எல்லாம் பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே வந்து தனக்குன்னு ஒரு சிறுவாடு சேர்க்கறதுன்னு ஒரு இது இருக்குது. அப்படிலாம் எடுத்து அது நல்ல விஷயம்தான். ஏன்னா ஆண்கள்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்தால் லட்சக்கணக்கில் பணம் இருந்தாலும் ஒரு எமர்ஜென்சிக்கு அந்த அஞ்சரை பெட்டில் இருக்கிற நூறுரூவா தான் கை கொடுக்குது.
பயன்படும். ஆ
அப்படி இருந்தாலும் கூட நல்லது தான், அதுவும் கூட தன் கணவருக்கு தெரியணும். அதே மாதிரி இவருடைய வரவு செலவு எல்லாமே மனைவிக்கு தெரியணும். இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், sani sukran சேர்ந்துருக்கு, ஆனால் நான் பொருளாதாரத்தை கஷ்டப்பட்டிருக்கேன்னா நான் சொல்கிற விஷயத்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணுங்க. இன்னிலிருந்து கூப்பிட்டு வச்சு, வீட்டுக்காரமாவை கூப்பிட்டு வச்சு, கல்யாணம் ஆனவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களை பற்றி பேசலை, கூப்பிட்டு வச்சு எனக்கு இவ்வளோ வருமானம் வந்துட்டுருக்கு, இதுதான் என்னுடைய நிலவரம், இவ்வளோ தான் நான் பணம் வட்டி வாங்கியிருக்கேன், வட்டிக்கு நான் கொடுத்துட்ருக்கிறேன், எனக்கு இவ்வளோ பணம் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் இவங்க அக்கா தங்கச்சிகளுக்கு கூட பணம் கொடுக்குறத, ஏன்னா கொடுக்கலாம், அக்கா தங்கச்சிக்கு பணம் வந்து எல்லாருமே கொடுக்கணும், வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது, ஒரு ஹெல்ப்புக்கு உதவி பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அதுவும் கூட மனைவிக்கு தெரிஞ்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ கேட்கலாம், சார் என் ஒய்ஃப் சொன்னால் விட மாட்டா சார், தரமாட்டாங்க அப்படின்னா அது அவர் தலையெழுத்து.
அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வெளிப்படைத்தன்மை இருக்கணும். ரெண்டு பேர்கிட்டையும் வெளிப்படைத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் பொருளாதார சிக்கல் வரவே வராது. அவங்க டெவலப் ஆகி போயிட்டே இருப்பாங்க.
அருமை. அடுத்ததாக sukran புதன். ஏன்னா இது சேர்ந்தே இருக்கக்கூடிய கிரகம்.
ஆமாங்க.
நிறைய பேருக்கு இந்த காம்பினேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ sukran புதன் சேர்ந்திருக்கு அப்படின்னா என்ன மாதிரி இருக்கும்?
sukranங்கிறது எதிர்பாலின ஈர்ப்பு, புதன் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன். ஒரு பொண்ணை பார்க்குறாங்க அல்லது ஒரு பொண்ணு பையனை பார்க்குது, இந்த லவ் மலருது. இந்த ராமர் கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால்.
அவ்வளோ.
சரி, நோக்கிட்டே இருந்தால் சொல்லணும் இல்லைங்களா? அப்போ இது யார் சொல்லுவா அப்படின்னா, ஒரு sukran புதன் காம்பினேஷனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் போய் அதை டக்குன்னு போய் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இந்த I love யூங்கிற வார்த்தையவே வந்து ஓப்பன் பண்ணுறது யாருன்னா அவங்க ஜாதகத்தில் sukran புதன் சேர்ந்துருக்கவங்க தான் இருப்பாங்க.
அது பெண்ணோ பையனோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்க.
அப்படி சொல்லிடுவாங்க, ஓப்பனாக சொல்லிடுவாங்க.
ம் ம்
எதை பற்றியும் கவலைப்படாங்க, எந்த இடம் பிளேஸும் பார்க்க மாட்டாங்க, டக்குன்னு போய் சொல்லிடுவாங்க. இந்த காம்பினேஷன் இல்லாதவங்க தான் சுப்பிரமணியம் வர மாதிரி மண்டையாட்டிக்கிட்டே கண்கள் இரண்டான்னு பாட்டு பாடிட்டு சைக்கிளில் போயிட்டு இருக்க வேண்டியதுதான் இல்லைங்களா? அப்போ கம்யூனிகேஷன் வேணும் இல்லைங்களா? பிடிச்சிருச்சு, அது சொல்லாமல் எப்படி அந்த பிள்ளைக்கு தெரியும்? தெரியும், ஏன்னா பிள்ளைகளுக்கு தெரியும் கண்டிப்பாக. இவன் எத்தனை கிலோமீட்டருக்குன்றது பார்த்தாலும் இந்த பயவுள்ள எதுக்கு பார்க்குறான்னு பிள்ளையை கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் தங்கிட்ட வந்து தன்னுடைய காதலை கூட சொல்லாத தைரியம் இல்லாதவனை எப்படி நம்பி நம்ம வாழ்க்கையை ஒப்படைக்கிறதுன்னு பிள்ளைகளுக்கு மைண்ட் செட் இருக்கும்.
நிச்சயமா.
இப்படி இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க போய் சொல்லிடுவாங்க. இதே அமைப்பு பொண்ணுங்களுக்கு இருந்தாலும் சில பல இடங்கள்ல நம்ம சினிமாவில் காட்டுற மாதிரிலாம் இல்லை, பல இடங்களில் பொண்ணுங்களே போய் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ நம்மகிட்ட வர ஜாதகர்களே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களே வந்து கேட்குறாங்க, நான் அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், அவன் தான் இன்னும் என்கிட்ட சொல்லலாம், அவன் எப்போ சொல்லுவான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க.
நிறைய பேர் உங்ககிட்ட கேட்கக்கூடிய விஷயம் இதுதான். ஏன்னா நாங்க உங்களை இப்ப கால் பண்ணும்போது எங்களுக்கு நடந்த சுவாரஸ்யமான விஷயம்னா, நிறைய பேர் இந்த காதல் விஷயமா, இரண்டாவது திருமணம் விஷயமா, இதை தாண்டி மனைவிக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்றாங்க இல்லையா, இவங்க ஃப்ரெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க.
ஆமாங்க
இதற்கும் ஏதாவது அமைப்புகள் இருக்கா?
ஆமாங்க. இந்த குரு இந்த sukran புதன் பேசிட்டு இருந்தீங்களா, இங்கே எங்கேயாவது புதன் வக்கரமாகி sukranோடையோ அல்லது sukranோட சேர்ந்த ஏதாவது கிரகங்கள் டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா இவங்க தான் மனைவி தெரியாமல் இல்லீகல் அஃபேரில் போய் மாட்டிக்கிறாங்க, அல்லது இவங்களுக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக வருது.
மாட்டிக்கிறாங்க. ம் ம்
சரிங்களா? அப்போ இவங்க தான் தப்பு பண்ண அவசியம் இல்லை, இவங்க தப்பு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்துடுது. பட் தப்பு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனைவிக்கு தெரியாமல் இல்லீகல் ஆஃபரில் போய் மாட்டுறவங்க அல்லது வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுகிறது, எது எப்படி இருந்தாலும் பாதிப்பு இவங்களுக்கு தானே, ரெண்டு பேருக்கும் பாதிப்பு இருக்குது.
கண்டிப்பாக.
அப்போ இவங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதா இருக்கு. இவங்க ஓப்பனாக பேசிடுறாங்க இல்லைங்களா, அது ஓப்பனாக பேசுறது, சிரிக்கி சிரிக்கி பேசுறது, இந்த டபுள் மீனிங்கில் பேசுறது, இது எல்லாமே இவங்களுக்கு தான் வரும். இந்த புதன் காம்பினேஷனில் இருக்கவங்களுக்கு வரும். சில பேர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங்கில் பேசுவான். இந்த இரட்டை அர்த்த வசனங்கள்லாம் போடுறாங்க இல்லைங்களா சினிமாவில், இவங்களுக்கு எல்லா அவங்க ஜாதத்திலே வாங்கி பார்த்தாலும் அந்த அந்த மாதிரி கவிதை எழுதுகிற பாட்டு எழுதுகிற கவிஞர்களுக்கே இந்த மாதிரி சிக்கல் இருக்குது இல்லைங்களா.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க ஜாதகத்தில் வாங்கி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன காம்பினேஷனில் இருக்கும். இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா இவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சிக்கல் வரும் இல்லைங்களா. அப்போ இவங்க அந்த இடத்துல கொஞ்சம் கான்சியஸாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அப்படி முடிகிறது இல்லை.
கண்டிப்பாக. இப்ப இந்த sukran கூட ராகு கேதுன்னு இன்னும் ரெண்டு கிரகங்கள் இருக்கு, இது சேர்ந்து இருக்கு. அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ராகு அப்படிங்கிறது அதிகப்படியான தேடலுங்க. இப்போ பணம் வருது அப்படின்னா அவங்க நிறைவே அடைகிறது இல்லை, இன்னும் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பார்க்க அவங்கள பார்க்கும்போது நம்ம சொல்லிடலாம், யாரெல்லாம் ரூபா நோட்டை கரெக்டாக காந்தி தலையும் அந்த ஒரு மாதிரி கரெக்டாக அடுக்கி வைக்கிறாங்க இல்லைங்களா, ஒரே மாதிரி ஓர்சலாக அடுக்கி வைக்கிறவங்க எல்லாருமே sukran ராகு இருக்கும். அவங்க பாக்கெட்டில் க ஒரு நாலு தாள் அஞ்சு தாள் சேர்ந்தா பிள்ளைங்க
சில பேர் அதை கொஞ்சம் அப்படியே அந்த ஒபீடியண்டா அடுக்கி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஒரே மாதிரி இருக்கும் தலைக்கு.
கரெக்டாக அடுக்கி வைப்பாங்க, கரெக்டாக அடுக்கி வைப்பாங்க. வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் மடங்கி இருக்கும், இந்த முனை மர மடங்கி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து விட்டு கரெக்டாக வைப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் எல்லாமே sukran ராகு இருக்கும்.
ஓகே.
வாங்கி நாலு மூணா வைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாமே sukran கேது இருக்கும். இது அதை பா பாக்கெட்டில் வந்து உட்காரும் போதே பாக்கெட்டில் பா சில ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கும்போதே நம்ம ஜாதகத்தெல்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லைங்க. அவங்கள ஆக்டிவிட்டீஸை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கொடுக்க இப்போ க பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறாங்க, கண்டக்டர் வந்து எப்படி இருந்தாலும் அவர் வந்து ரெட்டையாக தான் அப்படி மடிச்சு கொடுப்பார் இல்லைங்களா, அதை வாங்கி அப்படியே மடிச்சு சுருட்டி உள்ள வைப்பாங்க.
ஆமா.
அவங்க எல்லாமே sukran கேது.
ஓகே.
அதை வாங்கி பொறுப்பாக நான் பஸ்ஸுக்கு நிற்க கூட இடம் இல்லாமல் கம்பி பிடிச்சிட்டு இருந்தா கூட அது ஒரு கையில் அப்படி கம்பியை அணைச்சிக்கிட்டு கரெக்டாக மடிச்சு உள்ள வைக்கிறீங்க பூரா sukran ராகு.
இப்ப பாத்துட்டு இருக்க நேயர்கள் நிச்சயமா பஸ்லயோ ட்ரெயின்லயோ எங்க பயணம் பண்ணாலும் நீங்க சொல்ற மாதிரி சுபாவம் இருக்கிறவங்களுக்கு இந்த காம்பினேஷன் இருக்குங்கிறது கண்டிப்பான ஒரு விஷயம்.
கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து பிரித்து பிரித்து வைப்பாங்க. ஐநூறுரூவா தாள், இரநூறுவா தாள், நூறுரூவா தாள் ஒரு பக்கம் வைப்பாங்க, இருபது ரூபா தாள், பத்து ரூபா தாள் ஒரு சில்லறை எல்லாம் தனியாக வைப்பாங்க. பொடி சில்லுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை தனியாக வச்சுக்குவாங்க. தேட மாட்டாங்க அவங்க. டக்கு டக்குன்னு எந்த கடைக்கு என்ன பொருள் வாங்க ஆ ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க.
அதாவது கொஞ்சம் ஆர்கனைஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த sani Rahu combination, sorry Sukran Rahu combination இருக்கிறவங்க இருப்பாங்க.
sukran Rahu இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. sukran கேது இருக்கிறவங்க அது பெருசாகவே கண்டுக்கிறது இல்லை, அவங்க பாட்டு இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரு தன்னை வந்து பெருசாக கூட ஒரு அழு அழகு கூட படுத்திக்கிறது இல்லை. அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க அப்படின்னா யாரெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி ஒரு மூணு நாலு கோட்டிங்கெல்லாம் அடித்து போகிறாங்களோ அவங்க எல்லாமே sukran ராகு. ஆண் மட்டும் பெண்ணு மட்டும் இல்லை, ஆணும் அப்படித்தான். sukran கேது இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெருசாகவே கண்டுக்க மாட்டாங்க, தலை கூட சரியாக செய்ய மாட்டாங்க. எப்போ அவங்க எப்போ போல தானே இருக்கும் போகலாம் அப்படின்னு அவங்க அவங்க அதுக்கு ஒரு நியாயம் கற்பிப்பாங்க. அவங்களுக்கு அது கரெக்டாக தோணும். இந்த sukran ராகு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் போக மாட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி பேனா சொறி வைக்கிற ஆளுங்க முதற்கொண்டு sukran ராகு தான். ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற செப்பல் போட்டு தேடுவாங்க. அது இல்லைன்னா அவங்களுக்கு போகவே மனசு இருக்காது.
இவங்களுக்கான பேர் காம்பினேஷன்ஸ்
இவங்களுக்கு sukran ராகு எல்லாமே வந்து மகாலட்சுமி அம்சமான பேர்கள் தான் இல்லைங்க, எல்லாமே மகாலட்சுமி அம்சமான பேர்கள் தான்.
திருப்பியும் அங்கேதான் வரும்.
பேருன்னு பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி தாங்க வரும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கிரக காம்பினேஷன் தான் அவங்களுக்குள்ளே இருக்க குட்டி குட்டி யூனிக்னஸை காட்டும்.
கண்டிப்பாக.
ஆமாங்க.
இப்ப நம்ம வந்து தனித்தனியா பார்த்தோம், sukran ஓட இது சேர்ந்துருந்தா சில பேருக்கு ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்துருக்குமே, அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி பலன்களை எடுத்துக்கணும்?
ம் என்ன மாதிரி சேர்ந்துருக்குன்னு கேட்குறீங்க நீங்கள்?
இப்போ sukran, ஆஹ் புதன், சூரியன் இருக்கும், சில பேருக்கு ராகுவும் கூட இருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி மூணு கிரகம் நாலு கிரகம் சேர்ந்துருக்குன்னா ஆஹ்
அஞ்சு கிரகங்களாக சேர்ந்துருக்கு இல்லைங்களா? அஞ்சு கிரகமும் அவருக்கு ஆக்டிவேட் ஆகிருக்கும். அஞ்சு கிரகமும் தொடர்பான வேலையும் செய்யும் இல்லைங்களா? இப்போ sukran, புதன், சூரியன், சந்திரன், sani இந்த மாதிரி அஞ்சு காம்பினேஷன் இருந்தாலும் அவர் இருக்கிற எல்லா பாடும் பெற்றுவார்.
நல்லது கெட்டது அனைத்துமே அவர் சந்திச்சிருப்பார். இப்போ sukran புதன் சேர்ந்துருக்கு அப்படின்னா அவர் கம்யூனிகேஷனில் நல்லா இருப்பார், வெல்த்தில் கரெக்டாக இருப்பார். sukran sani சேரும்போது, sukran சூரியன் சேர்ந்துருக்கும் போது அவங்க அப்பா கொஞ்சம் ப்ளே பாயாக இருந்திருப்பார். அந்த காலத்தில் மைண்டு குஞ்சுமணி வேலையெல்லாம் பார்த்துருப்பாரு இல்லைங்களா? அப்போ sukran சந்திரன் சேர்ந்துருந்துச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு கண் தொடர்பான சிக்கல் இருந்திருக்கும், தைராய்டு பிரச்சனை இருக்கும் இருந்திருக்கும். இந்த மாதிரி சிக்கல்லாம் அவங்க அம்மாவுக்கு இருக்குது. அப்போ இது ப்ளஸ்ஸு மைனஸு வாழ்க்கையில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. அது வாழ்க்கை அது பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கு. நம்ம அதோட பயணம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே தவிர இதில் வந்து பாசிட்டிவ் மைன நெகட்டிவ்லாம் ஒன்றுமே இல்லை இல்லைங்களா?
ஓகே, இப்போ நீங்க வந்து இது கூட இந்த கோச்சாரத்தை சில நேரம் கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. ஸோ எல்லாருக்குமே பாக்குறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றீங்களே, இதுக்கு இதற்கான தீர்வு எந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேள்வி இருக்கும். அதற்கு எப்படி நீங்க வந்து பதில் சொல்றீங்க?
இப்போ ஒரு பிறப்பு ஜாதகத்தில் sukran இருக்குது, அதை தொடக்கூடிய இடங்கள்ல காம்பினேஷனில் கோச்சாரத்தில் உங்களுக்கு sukran குரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் வீட்டில் ஏதாவது ஒரு எக்ஸ்பென்சிவான பொருள் ஒன்று வாங்குவார், ஒரு டிவியாக இருக்கட்டும்.
நீங்க சொல்றது வந்து அந்த sukran இருக்கிற அதே பாக்ஸ்ல குரு வந்தாலோ இல்ல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல கோச்சார கிரகம் ஆஹ் சேரும் பொழுது
திரிகோணத்தில் கோச்சாரங்கள் வரும் பொழுது அவருடைய அபிலாசைகள் வந்து தீர்த்து கொள்ளக்கூடிய அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அது இருக்கும். இப்போ sukranோட சேர்ந்து sani வருது அப்படின்னா பண வரவுக்கான காலமாக இருக்குது. மணி ஃப்ளோ மற்ற காலத்தை விட மணி ஃப்ளோ நல்லா வந்துகிட்டு இருக்கும். ராகு சேருதுன்னாலும் அவர் நிறையா ஓட ஆரம்பிச்சார் பணத்தை தேடி. கேது சேருது அப்படின்னா பணம் வந்துட்டு இருக்கு, அதில் லட்சியம் என்ன பண்ணாமல் இருக்க மாட்டார், அதில் ஒரு பெருசாகவே ஆசைப்பட மாட்டார். அவர் அவர் பாட்டு ஃப்ரீயாக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் எதெல்லாம் வந்து sukranஐ தொடுதோ ஒரு கட்டத்திலேயோ அல்லது திரிகோணத்திலேயோ எதெல்லாம் டச் பண்ணுதோ அது தொடர்பான நல்லது கெட்டது அனைத்தையுமே கொடுத்துட்டு தான் போகுது.
நிச்சயமாக இன்னைக்கு வந்து sukranஐ பத்தின ஒரு டீட்டெயில்டு விஷயங்கள் பார்த்தோம். நம்ம பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் எளிமையா நல்லா புரியுற மாதிரி இருந்திருக்கும் நம்புறோம். அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறோம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த திருவருள் சேனல் உங்களுடைய செய்திகள் அனைத்தும் உங்களுடைய தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெறும் வியூஸ் மட்டும் பார்க்காம இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைடு பட்டனில் வந்து ஆல்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வரக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் தெரிஞ்சு ரொம்ப பயன் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.